ஆண்டவர் என்ன சொன்னாரு? இதை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். அப்ப ஃபர்ஸ்ட் யார் புசிச்சது? ஏவாள். செத்து இருக்கணும் தானே, செத்து இருக்கணும் தானே. இவர் பார்த்துட்டு அலர்ட் ஆயிட்டு இருப்பார்ல, இது ஏதோ சாப்பிடக்கூடாது சாப்பிட்டுக்குதுன்னு அலர்ட் ஆயிட்டு இவர் தப்பிச்சிட்டு இருப்பார்ல. கர்த்தர் எப்படி சிஸ்டம் பண்ணி வச்சிருக்கிறாருன்னா கவனிங்க, அதுதான் ஒரே சரீரன்றதுக்கு ஆதாரம் இதுதான். எப்படி சிஸ்டம் பண்ணிருக்கிறாருன்னா, ஃபர்ஸ்ட் அந்த அம்மா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டா வசனத்தின்படி செத்து போயிருக்கணும், சாகல. இப்போ மீதி பாதி அங்க இருக்குது, பாதி உயிர் ஊசலாடுனுக்குது இங்க, மீதி பாதி அங்க இருக்குது, பக்கத்துல இருக்குது. அதுக்கு போய் கொடுத்த பிறகு ரெண்டு பேரும் சாப்பிட்டோன்னே செத்து போனாங்க. அல்லேலூயா. அப்ப வேற்றுமையோ பிரிவினையோ கணவன் மனைவிக்குள்ள இல்ல, கர்த்தர் கனெக்ஷன் அப்படி வச்சிருக்கிறார். ஆமென். ஒண்ணு, இந்த அம்மா சாப்பிட்டோன்னே செத்து போயிருந்தா இவரு பார்த்துட்டு உஷாராயிட்டு இருப்பார். ஓ, இந்த அம்மா ஏதோ சா சாப்பிடக்கூடாது சாப்பிட்டுக்குது, உஷாராயினும் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு இவர் அலர்ட் ஆயிட்டு இருப்பார். ஆனால் ரெண்டு பேரும் புசித்து, வாசிங்க சிஸ்டர், பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். அப்போது அப்புறம்தான் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது. அப்ப ரெண்டு பேரையும் கர்த்தர் எவ்வளவு ஆண்டவர் இணைத்து வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.